கவனியுங்கள் மாணவர்களே.
சார், ஒரு சந்தேகம். ஐந்தை மூன்றால் பெருக்கினால் 15 கிடைக்கும், ஓகே. ஆனால் இரண்டுமே மைனஸாக இருக்கும்போது விடை எப்படி பிளஸ் ஆகும்?
நல்ல கேள்வி பரணி. இதை ஒரு நண்பன் பகைவன் கதை மூலம் பார்ப்போமா?
கதைன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார்.
இந்த வகுப்பறையை ஒரு ஊர் என்று வைத்துக் கொள்வோம். நல்லவர்கள் உள்ளே வந்தால் நல்லது, பிளஸ். கெட்டவர்கள் உள்ளே வந்தால் கெட்டது, மைனஸ். இப்போது சொல்லுங்கள், ஒரு கெட்டவன் இந்த ஊரை விட்டு வெளியேறினால் அது ஊருக்கு நல்லதா கெட்டதா?
கெட்டவன் போனா அது ஊருக்கு நல்லதுதானே சார்?
மிகச்சரி. கெட்டதை நெகட்டிவ் நீக்கினால் நெகட்டிவ், கிடைப்பது நல்லது, பாசிட்டிவ்.
கதை சூப்பர் சார். ஆனா கணிதப்படி இதை நிரூபிக்க முடியுமா?
நிச்சயம். ஒரு பேட்டர்ன் முறையை பார்ப்போம். இங்கே பார் பரணி, நாம் 1 ஐ குறைக்கும் போதெல்லாம் விடை 3 குறைகிறது. இங்கே பாருங்கள், -6லிருந்து -3 ஆகவும் பிறகு 0 ஆகவும் மதிப்பு கூடிக்கொண்டே போகிறது. ரூபி, இந்த பேட்டர்ன் படி 0க்கு அடுத்து என்ன வர வேண்டும்? 0 plus 3 equals?
பூஜ்ஜியத்துடன் மூன்றை கூட்டினால் +3 சார்.
கரெக்ட். இங்கே பாருங்கள், -6லிருந்து -3 ஆகவும் பிறகு 0 ஆகவும் மதிப்பு கூடிக்கொண்டே போகிறது. எனவே -3 முறை -1 ஈக்குவல்ஸ் +3. கணித முறையிலும் இது நிரூபணமாகிறது.
ஆஹா, இப்போது தெளிவாக புரிகிறது சார். சார், இதை முதலில் கண்டுபிடித்தது யார்? யாராவது வெளிநாட்டு விஞ்ஞானியா?
இல்லை பரணி, இது நம் இந்தியாவின் பெருமை. கிபி 628இல் பிரம்மகுப்தர் என்ற இந்திய கணித மேதைதான் இதை முதலில் சொன்னார். அவர் எண்களை செல்வம் ஃபார்ச்சூன் பிளஸ் என்றும் கடன் டெட் மைனஸ் என்றும் பிரித்தார். அவர் விதி என்ன தெரியுமா? கடனை டெட் நீக்குவது செல்வத்திற்கு சமம்.
ஆமாம் சார், என் அப்பாவோட வங்கிக் கடன் ரத்தான போது அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அது அவருக்கு லாபம்.
அடேங்கப்பா, 1400 வருஷத்துக்கு முன்னாடியே நம் முன்னோர்கள் இவ்வளவு புத்திசாலிகளா?
சரியாகச் சொன்னாய். எனவே இனிமேல் இதை கண்டால் குழம்ப வேண்டாம். குறைப்பதை குறைத்தால் அதிகரிக்கும்.